என்ன ஆச்சு நித்யானந்தாவுக்கு? மனசை என்னமா வாழ்ந்தார். இப்போ சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா இறந்து போயிட்டாருன்னு பொருளை வந்து பொருளை கிளப்பிட்டுருக்காங்க. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரியே தான் அவர் உடல் பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிஞ்சு போச்சு. ரொம்ப மெலிஞ்சு போய் தனக்கு இருபத்தி ஏழு டாக்டர்கள் சிகிச்சை அளிக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இதுவரைக்கும் தன் உடம்புல என்ன நோயின்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லியிருக்கிறாரு. ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா இங்கிலீஷில் தான் எழுதியிருக்காரு. எங்கள் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தால் மன்னிச்சுக்கோங்கன்னு எழுதியிருக்கிறாரு. அப்புறம் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா லைனாக எல்லாம் எழுதியிருக்கிறாரு. நான் அப்படியே ஸ்லோவாக விட்றேன், நீங்கள் படிச்சுக்கோங்க. என்னை ஹேட்டர்ஸ் பண்ணுறவங்களுக்கு நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேன்னு சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் நான் சாப்பிட்டு தூங்கி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் திருவண்ணாமலையில் ஜோதியில் தெய்வத்தை பற்றி வச்சு அந்த ஜோதியில் என்னுடைய முகத்தை பாருங்கள்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னும் எக்கச்சக்கமான விஷயத்தை பற்றி பேசியிருக்கிறாரு. ஆனால் ஒன்று, கைலாலயான்னு ஒரு நாட்டை நிர்ணயித்து செம்மையாக ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தார். இப்போ ஆளுக்கு என்னாச்சுன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா உடம்பு இளைச்சிருச்சு, ஆள் சோர்ந்து போய் தான் இருக்கிறாரு. அதுக்குண்டான அதுக்குண்டான ஸ்டில்லையும் நான் போட்டிருக்கிற பாருங்கள். ம் பார்ப்போம் இனிமேல் என்ன ஆகுதுன்னு அவருக்கு. அவர் எழுதுன லெட்டர் உள்ள டீட்டெயில்ஸாக இருக்குது, இங்கிலீஷில் பார்த்து படிச்சுக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.